ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலப்புருஷ சக்கரத்தின் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், சனி பகவானின் மூலத்துருவின ஆட்சி வீடு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் ராகுவோட சேர்ந்து இருக்கிறாரு. அவிட்டம், சதயம், புரட்டாதி மூணு நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு தசாபுத்தி நடக்கும். சரியா? ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை. வயதானவர்களுக்கு சூரிய திசை, சந்திர திசை நடக்கும். சரி, தசாபுத்தி ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. கும்பராசியில் ஒரு குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. குறிப்பாக கும்பராசியில் எந்த லக்கணத்தில் சார் பிறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சில தகவல்களை சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு மிருகங்களை சொல்கிறேன். அந்த அஞ்சு மிருகங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகம். அந்த மிருகங்களை வந்து நீங்கள் போய் ஒன்றும் காட்டில் போய் பார்க்க வேண்டாம், வீட்டு ஊருக்குள்ளேயும் பார்க்க வேண்டாம். அந்த மிருகத்தின் சிலைகளை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பூஜை அறையிலும் வைக்கலாம், இல்லைன்னா ஷோகேஸ்லையும் வைக்கலாம், வழிபாடும் பண்ணலாம், இல்லைன்னா கண் பார்வையிலும் வச்சிங்கன்னா மிக நல்லாயிருக்கும். அது அது எந்தெந்த மிருகம், அதனுடைய ஆதிபத்தியம் என்ன, காரகத்துவம் என்ன, அதனுடைய தாக்கம் என்ன சொல்கிறேன். பொதுவாக கரணம்னு ஒன்று இருக்குது. கரணத்தில் வந்து மிருகத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. சரியா? பதினோரு கரகத்தில் கரணத்தில் வந்து மிருகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பிறக்கும்போது ஜாதகத்தில் கரணம்னு ஒன்று இருக்கும். ஜாதகத்தில் வந்து அஞ்சு விதமான விஷயங்கள் இருக்கும். நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இந்த அஞ்சையும் வந்து ஜாதக புத்தகத்தில் சொல்லியிருப்பாங்க. அந்த கரணத்தில் வந்து எந்த மிருகம்னு இருக்கும். அந்த மிருகத்தை நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க, இல்லைன்னா அந்த மிருகம் சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணினீங்க, அந்த மிருகத்தை வளர்த்தீங்க, இல்லைன்னா அந்த மிருகத்தை வந்து நீங்கள் மிருக உருவம் வாங்கி மிருகத்தின் உருவத்தை வாங்கி வீட்டில் செல்ஃபில் வச்சு பார்த்தீங்கன்னா யோகம் இருக்கும், கெடுபலன்கள் குறையும், நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும், பாசிட்டிவ் சக்தி கூடும். இது கரணம். இந்த கரணத்துக்கு வேணால் வேறு நான் ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. ஏன்னா கரணம் வந்து ஒவ்வொரு கரணமும் இருக்குது, அந்த ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு மிருகங்கள் இருக்குது. நீங்கள் எந்த கரணத்தை பிறந்திருக்கீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அது ஒரு பக்கம் இருந்தாலுமே பொதுவாக சில ஒரு ஐந்து விதமான மிருகங்களை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கு முன்னாடி வந்து கும்ப ராசியில் பிறந்துட்டேன் சார், எனக்கு எந்த லக்கணம் மேட்ச் ஆகும் சார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, கும்ப ராசிக்கு வந்து தனுசு லக்கணம் நல்லாயிருக்கும். சரியா? கும்பராசி தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே ஓரளவு நல்லபடியாக இருப்பாங்க. அது பாதி கும்பராசி விருச்சிக லக்கணம், அதுக்கடுத்து கும்பராசி துலா லக்கணம், கும்பராசி சிம்ம லக்கணம், கும்பராசி மிதுன லக்கணம், கும்பராசி ரிஷப லக்கணம். சரியா? கும்பராசி மீன லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாக வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரியா? நேரில் தசாபுத்தி நடக்கும்போது தசாபுத்திங்கிறது வந்து உங்களுக்கு வந்து மாறுபடும். அது வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். பொதுவாக இந்த அமைப்பின் அடியில் பிறந்தவங்களுக்கு ஜாதகம் நல்லாயிருக்கும். சரி சார், என்னென்ன பொருட்கள் அதை பார்ப்போம். இப்போ அது பொருட்கள்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து மிருகங்களை வந்து நம்ம மிருகங்களை வாங்க முடியாது. சில பேர் வந்து யானை, குதிரை, மாடுகளை வந்து வீட்டில் வளர்ப்பாங்க, பண்ணையில் வளர்ப்பாங்க, தோட்டத்தில் வளர்ப்பாங்க. சில இதை வந்து நம்ம வந்து அதை சிலையாளவு பொருளாக தான் வாங்கி பார்க்க முடியும். ஸோ இந்த ஐந்து விதமான மிருகங்கள். மொதல் வந்து காமதேனு. காமதேனு வந்து பசுமாடு தான்.
ஸோ பசுமாடை நீங்கள் பார்க்கலாம், பசுமாடை வளர்க்கலாம். இல்லைன்னா காமதேனு சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாம். காமதேனு வந்து சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் சாத்தியப்படுது. கும்பராசிக்கு வந்து நாலு ஒம்பது ஆறு சுகம். காமதேனு சிலையை வாங்கி பூஜை ரூமில் வச்சிங்கன்னா சுகப்படுவீர்கள். தாயாரோட அன்பு இருக்கும், தாய்வழி உறவு நல்லாயிருக்கும், வித்தை இருக்கும், மேற்படிப்பு நல்லாயிருக்கும். வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கிற மாணவன் இருந்தீங்கன்னா நல்லா படிப்பீங்க. சரியா? ஸோ இது மாதிரி காரியங்கள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். காமதேனு சிலை காமதேனு சிலை வந்து கன்றுடன் இருக்கும். காமதேனை வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைக்கணும். பொதுவாக காமதேனுடைய பின்பக்கம் நமக்கு தெரியணும். நீங்கள் பூஜை அறையில் வச்சிங்கன்னா அதோட தலைப்பக்கம் சாஞ்சு தான் இருக்கும், அதோட பின்பக்கம் நமக்கு தெரிகிற மாதிரி வைக்கணும். பூஜை செய்கிற நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். காமதேனு பின்பக்கம் ஏன் நமக்கு தெரியும்னு சொல்லணும்னா, பின்பக்கத்தில் தான் மகாலட்சுமி இருக்கா. அதனால தான் மாட்டுக்கு பின்புறத்தை தொட்டு கும்பிடுவோம். ஸோ காமதேனு சிலை எப்பயுமே உங்களுக்கு அதோட பின்புறம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி வைங்க. இதெல்லாம் வந்து சில நுட் நுட்ப நுணுக்கங்கள். எல்லாத்துலேயுமே நுணுக்கம் இருக்குங்க. பூஜை பண்ணுறதுலையும் சரி, பரிகாரம் பண்ணுறதுலையும் சரி, புனஸ்காரம் மந்திரம் சொல்கிறது எல்லாத்துக்குமே சில நுணுக்கங்கள் இருக்குது. அந்த நுணுக்கங்கள் கரெக்டாக செஞ்சுட்டோம்னா நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். ஸோ காமதேனு சிலை வந்து வழிபடுறதுனால, இல்லைன்னா காம சிலை காமதேனு சிலையை பூஜை நீங்கள் ஷோகேஸில் வச்சு பார்க்குறதுனாலையும் சில பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், உடல்நலம் நல்லாயிருக்கும், கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் பட்டீங்கன்னா சீக்கிரம் கடன் அடைச்சிருவீங்க. அதுபோல் தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், எதிர்கால தொல்லை இருக்காது, உத்தியோகம் நல்லபடியாக கிடைக்கும். உத்தியோகம் வேண்டுறவங்க காமதேனு சிலையை வச்சு கும்பிடலாம். சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கும், தாய்வழி உறவு நல்லாயிருக்கும், ஆள் நல்லா சாப்பிடுவீங்க, வயிற்றுக்கு சாப்பிடுவீங்க, நல்லா தூங்கி எந்திப்பீங்க, நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. மனம் உடல் செயல் சிந்தனை சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும், தாய் தகப்பனுடைய ஆதரவு இருக்கும், தாய் தகப்பனுடைய அன்பு இருக்கும், அவங்க வழியில் சொத்து பத்துக்கள் சேரும், நல்ல ஆள் அந்தஸ்தாக இருப்பீங்க. வீடு மனை வண்டி வாகன யோகம்லாம் நல்லபடியாக அமையும். அதுபோல் ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்க, பஸ்ஸு நிறுவனம், பஸ்ஸு கண்டக்டர் டிரைவராக இருக்கிறவங்க, பஸ்ஸு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து காமதேனு சிலையை வீட்டில் வச்சு பார்க்கலாம் அல்லது வணங்கலாம். உங்கள் சாய்ஸ் தான். சில பேர் கொஞ்சம் அதிக அதீத பற்றி இருக்கிறவங்க அதை முறைப்படி ஆச்சார முறைப்படி வணங்குவாங்க. காமதேனு சிலையை வந்து வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை வணங்கலாம். இல்லைன்னா சுக்கிரனுடைய நாள் வர அன்னைக்கு நாள் நட்சத்திரம் வர அன்னைக்கு வணங்கலாம். சுக்கிரன் நட்சத்திரம் பரணி பூரம் பூராட நட்சத்திரம் வர அன்னைக்கு வணங்கலாம். அல்லது சந்திரனுடைய நட்சத்திரம் ரோஹிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வர அன்னைக்கு வணங்கலாம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் அந்த காம காமதேனு சிலையை வந்து அதுக்கு ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ணிங்கன்னா நல்லதான் பார்க்கப்படுகிறது. என்ன செய்ய போகிறோம்? அதுக்கு வந்து அப்படியே தீபம் சூடம் காட்ட போகிறோம், அவ்வளோதான். தீபாராதனை, கற்பூரம், அடுத்து வந்து தீப தூபம், பத்தி, இது இப்படி நம்ம வீட்டில் செய்கிறது தான், ருட்டீனாக செய்கிறத அதை கொஞ்சம் காட்டிட்டு கொஞ்சம் ஆச்சாரமாக அதை மனசில் நினச்சிக்கிட்டாலே ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். சுக்கிரனுடைய அனுக்கிரகமும் சந்திரனுடைய அனுக்கிரகமும் கிடைக்கும். மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சில சௌபாய்க்கும் ஐஸ்வர்யம் கொடுக்கும். காமதேனு வந்து வற்றாத ஜீவநதி மாதிரி. காமதேனுக்கிட்ட இருந்தே எல்லாம் வருது. தேவலோகத்தில் தான் காமதேனு இருக்குது. தேவர்களுக்கு வந்து வேண்டிய உணவை கொடுக்குறது காமதேனு தான். ஸோ காமதேனு வீட்டில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பற்றாக்குறையே இருக்காது, பஞ்சம் இருக்காது, நல்லபடியாக வாழ்க்கை போகும். அடுத்து வந்து குதிரை.
குதிரை படம், குதிரை சிலை வாங்கி வைக்கிறோம், வைக்கலாம். ஏழு குதிரைகள் ஓடுற பதம் இது நிறைய வீட்டில் இருக்கும். ஹாலில் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பெட்ரூமில் வச்சுருப்பாங்க. ஏழு குதிரைகள் ஓடுற பதம். ஏழு குதிரைனாலே சூரியன் வந்துடுவார். ஏன்னா சூரியனோட ரதம் வந்து ஏழு குதிரைகள் ஓட்டிகிட்டு வரும். அருக்கன் என்பவர் தான் ஓட்டிகிட்டு வருவார். சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழு கூடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி. உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கத்தை கொடுப்பார். திருமணம் ஆதரவு திருமண அமைப்பை கொடுப்பார். கணவன் மனைவி உறவை கொடுப்பார். ரெண்டு பேருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரியாமல் இருப்பீங்க. கூட்டு தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம் இதெல்லாம் நல்லபடியாக அமையும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். இதுலேயும் இணக்கமாக இருப்பீங்க, யுனைடெடாக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு இணக்கம் வேணும், ஒரு இன்டெகிரேஷன் வேணும்னா ஏழு குதிரைகள் பூட்டிய சிலைகளை வீட்டில் வைங்க. ஹாலில் வைக்கலாம் அல்லது பெட்ரூமில் வைக்கலாம். பெட்ரூமில் வச்சிங்கன்னா தைரிய வீரியமாக இருப்பீங்க. ஆத்ம பலம் கூடும். ஆன்மீக, அது என்ன சொல்லுவாங்க, ஆண் ஆண்மை கூடும். சூரியன் தான் வந்து ஆண்மைக்குள்ள கிரகம், ஆத்ம பலத்துக்குள்ள கிரகம். படுக்கறையில் வச்சிங்கன்னா நல்ல தைரிய வீரியமாக இருப்பீங்க. நல்ல ஒரு தாம்ப தாம்பத்திய உறவு இருக்கும். புத்திர பாய்க்கம் பேணு நல்லா இருக்கும். ஏன்னா காலபுருஷ சக்கரத்துக்கு அஞ்சாம் இடம் சிம்மம் வருது. ஸோ அஞ்சாம் இடம் சிம்மம் வருதுனால உங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாய்க்கம் நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வச்சதுல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் கண்ணின் மணியில் இருப்பாங்க, நல்லா இருக்கும். பிள்ளைகளுடைய சக்தி நல்லாயிருக்கும். அந்த குதிரையோட horse பவர் குழந்தைகள் கிடைக்கும். நல்ல குதிரையெல்லாம் ஜெய ஜெயண்டிக்கு சிறப்பாக இருப்பாங்க. ஸோ கும்பராசி நேயர்கள் வந்து வீட்டில் வந்து ஏழு குதிரைகள் ஓடி வர்ற படத்தை வைக்கலாம். நான் இந்த இமேஜெல்லாம் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். சரியா? காமதேனு இமேஜ், குதிரைகள் இமேஜோட அட்டாச் பண்ணுறேன். அதுபோக காமதேனு இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, காமதேனு படத்தை கும்பிட்றதா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். சரியா? குடும்பத்தில் ஒரு பழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தை, குடும்பத்தில் பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவருக்கு நல்லாயிருக்கும், ஒரு இணக்கம் இருக்கும். ஸோ காமதேனு எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பாரு. அதுபோல் குதிரையும் வந்து ஏழு குதிரைகள் வருகின்ற படம், ஏழு குதிரைகள் ஓடி வருகின்ற படத்தை வாங்கி நீங்கள் செவத்தில் ஃபிக்ஸ் பண்ணலாம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய படத்தை வந்து லேமினேட் பண்ணி வச்சுருப்பாங்க. வீடு முழுக்க அதை வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்டீரியர் டெக்கரேஷனில் அந்த ஏழு குதிரைகள் ஓடி வர படம் நிறைய வீட்டில் இருக்கும். நிறைய சினிமா படத்தில் கூட காட்டுவாங்க. சரியா? பழைய நடிகர், பழைய டைரக்டர் கே பாலச்சந்தர் படத்துலலாம் நிறைய பார்க்கலாம். அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் வீட்டில். ஸோ சூரியனோட ஆதிக்கம் இருக்கும், ஆத்ம பலம் இருக்கும், அப்பா வழி ஒரு முறை நல்லாயிருக்கும், அரசாங்க வேலைகள் நல்லாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் இருக்கிறவங்க வீட்டில் வந்து குதிரை படத்தை ஏழு குதிரை ஓடி வர படத்தை வச்சிங்கன்னா அரசியலை நல்லா சைன் பண்ணலாம். சரியா? அரசியல் சூட்சுமங்கள், அரசியல் சதுரங்கள், அரசியலில் உள்ள அந்த காய்களை நகர்த்துறதெல்லாம் எப்படின்னு நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். அரசியல் ஆகிறதுக்கு வந்துங்க சூரியன், குரு, செவ்வாய் இவங்க மூணு பேரும் நல்ல நிலைமையில இருக்கணும். சரியா? இவங்க மூணு பேரும் நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா உயர்மட்ட அரசியல் பண்ணுவாங்க. சனி பகவான் நல்லா இருந்தால் வச்சுக்கோங்க, கீழ்மட்ட அரசியல் பண்ணுவாங்க. சரியா? வட்ட செயலாளர் இருப்பாங்க, வட்ட செயலாளர் வண்டு முருகனாக இருப்பாங்க. சூரியன், குரு, செவ்வாய் வலுத்து இருந்துட்டாங்கன்னா மாவட்ட செயலாளர், அதுக்கு மேலே உள்ள செயலாளர் இருப்பாங்க, மாநில பொதுச் செயலாளர் அப்படின்னு பெரிய லெவலுக்கு பீலா விட்டுட்டு இருப்பாங்க. சரியா? ரைட் நேயர்களே, இப்போ அடுத்து வந்து ஆமை, ஆமை சிலை வாங்கி வீட்டில் வைக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆமை வந்தால் நல்லா இருக்காது, ஆமை வந்து வீடு நல்லா இருக்காது அப்படிம்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில், அந்த காலத்தில் அந்த கிணத்தோரம் ஆத்தோரம் வீடு கட்டியிருப்பாங்க. அந்நேரம் பூமியை தோண்டும் போது உள்ளேருந்து ஆமை வந்திருக்கும். மற்றபடி ஆமை வந்து ஒரு வாஸ்துவுடைய நிவர்த்தி பண்ணுற ஒரு ஒரு பிரயாணி. சரியா? ஆமை வந்து வாஸ்து குறை இருந்துச்சுன்னா வீட்டில் ஆமை சிலை வச்சிங்கன்னா வாஸ்து குறைகளை சரியாயிரும். வீடு கட்டும்போது வாஸ்து பார்ப்பாங்க. சில வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கும், வீடு கட்டும்போது தெரியாது. அதுபோல் சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க, அங்கே வாஸ்தும் பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் வீடு கட்டுக்கிறது பெரிய விஷயம். அங்கே நம்ம வாஸ்துலாம் பார்த்து போனோம்னா வீடு வாடகை வீடு கிடைக்காது. அதனால் ஆமை சிலையை வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் உள்ள வாஸ்து பிரச்சனைகள்லாம் சரியாயிரும். அதுபோக புதனுடைய அனுக்கிரகம் இருக்கும். புதன் வந்து கும்பராசிக்கு வந்து அஞ்சு எட்டு கூடியவன். புத்திர பாக்கியம் நல்லாயிருக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் இருக்கும், குலதெய்வத்தோட அருள் இருக்கும், துட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், ஆள் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, கிரியேட் மைண்டில் இருப்பீங்க, எதையும் சிறப்பாக இருப்பீங்க, ஷார்ப்பாக இருப்பீங்க. கதை கட்டுரை எழுதுகிறவங்க, நாவல் ஆசிரியர்கள், சொல்லிக் கொடுக்குறவங்க, பண்டிட்டு, வேத ஜோதிடம், கலை சம்மந்தப்பட்டவங்க, திரைப்படத்துறையில் நடிக்கிறவங்க, சின்னத்திரை நடிக்கிறவங்க, இயலிசை, நாடகம், ஆடல் பாடல், ஓவியம், வியாபாரம் பண்ணுறவங்க, நவதான வியாபாரம் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச் சிறப்பாக இருக்கும். தூரதேச அமைப்பை கை கொடுக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும். ஸோ ஆமை சிலை வந்து கும்பராசிரியர் வீட்டில் வைக்கலாம், அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது எந்த பக்கம் சார் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வடகிழக்கு பக்கம் வைக்கணும். சரியா? வடகிழக்கு பக்கம் வச்சிங்கன்னா நல்ல லாபம் இருக்கும். தொழில் பண்ணுற இடத்துல வைக்கலாம். வீட்டை வீட்டில் காட்டிலும் தொழில் பண்ணுற இடத்துல வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசி நேயர்கள் தொழில் பண்ணுற இடம், சரியா? வியாபாரம் தொழில் பண்ணுற இடத்துல வச்சிங்கன்னா மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பக்கத்தில் வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஓகே நேயர்களே, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பத்தாம் இடம் வந்து விருச்சிக ராசி தான். விருச்சிகம் வந்து ஒரு நீர் ராசி. ஸோ ஒரு நீரில் தான் ஆமை இருக்கும். லாஜிக் கரெக்டாக வருது. சரியா நேயர்களே? ஸோ நீங்கள் வந்து இதை கரெக்டாக செய்யலாம். சரியா நேயர்களே? ஸோ புதனோட அம்சமும் இருக்குது. புதனோட அம்சம் ஏன் இருக்குன்னா பெருமாள், புதனாலே பெருமாள் தான். புதன் வந்து பெருமாளோட அம்சம். பெருமாள் ஆமை அவதாரம் எடுத்தார், ஆமையாகவே பிறந்தார். கூர்ம அவதாரம் எடுத்தார். கூர்மமாக பிறந்து இந்த பூமியை தாங்கி நின்னார். சரியா? அதனால் அந்த பெருமாள் உடைய அனுக்கிரகம் பெற்ற ஆமை சிலையை வாங்கி வியாபாரம் பண்ணுற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சரியா? ரைட்டு. அடுத்து வந்து ஆந்தை சிலை. ஆந்தை வந்து மகாலட்சுமியோட வாகனம். சரியா? மகாலட்சுமியோட வாகனம் ஆந்தை, நல்லாயிருக்கும். சுக்கிரனோட அனுக்கிரகம் இருக்கும், மாளவிய யோகம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாக இருக்குது. சரியா நேரில் ஆந்தை சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாம். செல்வம் கூடும், செல்வாக்கு கூடும், லட்சுமி கடாட்சியம் இருக்கும், அஷ்டலட்சுமி நவநீதியும் சேர்ந்து வரும், சுக்கிர தோஷம் நீங்கும். நீங்கள் வந்து கும்பராசியில் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தாலும் தோஷத்தை கொண்டு பண்ணுவார். அதுபோல் நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, மேச லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று இருப்பார். அது தோஷத்தை கொடுப்பார், திருமண தடையை கொடுப்பார், திருமண வாழ்க்கையில் இடைஞ்சலை கொடுப்பார். ஸோ சுக்கிர தோஷம் இருக்கிறவங்க, சுக்கிரன் கெட்டு போனவங்க ஆந்தை சிலையை வாங்கி வைக்கலாம். வீட்டிலேயே வைக்கலாம், தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல வைக்கலாம். அதுபோக வந்து சுக்கிரன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராசிக்கோ லக்கணத்துக்கோ மறையக்கூடாது. மூணாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூணு எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல விதமாக பார்க்கப்படாது. மூணாம் இடம் ராசிக்கு மூணாம் இடம் மேசத்தில் பகமை ஆவார். எட்டாம் இடம் நீச எட்டாம் இடம் கண்ணில் நீசம் ஆவார். கரெக்டாக வருதா லாஜிக்கு? வேத ஜோதிடம் என்றைக்குமே பொய்த்து போகாது. சோதிடர்கள் தான் இல்லாதான் சொல்லிட்டு இருப்பானுங்க வீட்டுக்குள்ளே. எவனும் வந்து அந்த வேத ஜோதிடத்தையே சொல்கிறது கிடையாது. நான் நிறைய வீடியோ பார்க்குறேன், யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, யாருமே வந்து அந்த வாய்ப்பாடை சொல்கிறது கிடையாது. தத்துவத்தை விட்டுருதாங்க.
அதாவது கொள்கை இருக்கிறவன் தான் தத்துவத்தை ஃபாலோ பண்ணுவான், இல்லைனா ரசிகனாக தான் இருப்பான். அவன் வந்து என்ன அந்த அவனுக்கு ரசிகனாக இருப்பான் இல்லையா, அவனுக்கு கொள்கை தெரியாது. ஸோ வேத ஜோதிடம்ங்கிறது ஒரு தத்துவம் தான். சரியா நேர்களா? இந்த தத்துவம் இன்னும் இன்னும் ஆயிரக்கணக்கான நூ ஆண்டுகளானாலும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்குது, இன்னும் இருக்கும். மனித இனம் மாறிட்டே இருக்கும். யார் இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ தெரியாது. ஆனால் வேத ஜோதிடம் இருக்கும். எதுக்கு சொல்ல வரேன்னா, யூடியூப்பில் நிறைய போடுறானுங்க. அந்த ஏஐன்னு வந்துருச்சு இப்போ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதில் அவங்களே சொ பேசுகிறாங்க. அதாவது இப்போ நான் பேசுகிறேன், தண்ணியை குடிக்காமல் பேசிகிட்டு இருக்கிறேன். கும்பராசிக்கு நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறேன், பலதரப்பட்ட கண்டென்ட் எடுத்து போட்டிருக்கிறேன், எவ்வளவோ தகவல்களை சொல்லியிருக்கிறேன். நம்ம வீடியோ கேட்குறவங்களுக்கு தெரியும். நான் அதுக்குள்ளே போக விருப்பப்படலை. நம்ம பெருமையை நம்மளே சொல்லக்கூடாது. ஒரிஜினாலிட்டி is never failed. தனித்தன்மை தோற்று போகாதையா. அதன் அடிப்படையில் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஏஐன்னு ஒன்று வந்திருக்கு, அதை வச்சு எல்லாருமே போடுறானுங்க. அதனால் அதை யூடியூப்பில் அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி வந்து எல்லாமே மாற்றமாயிருச்சு. அதில் கதையை சொல்கிறது, ஆர்டிஃபிஷியலாக பேசுகிறது, அதாவது இயல்பாக இருக்கிறதுக்கும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கும் இயற்கையாக ஒன்று வர்றதுக்கும் செயற்கையாக ஒன்று முளைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் யாருமே வந்து இப்போ வேத ஜோதிடத்தை யாரும் சொல்கிறதே இல்லை. இந்த நேரத்தில் ஏன் சொல்கிறேன்னா, அந்த வேத ஜோதிடத்தின் வாய்ப்பாடு தெரியாமலே நிறைய பேர் ஜோதிடத்தை பற்றி சொல்கிறாங்க, அப்படி இப்படிங்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன்னா அந்த கிரகத்தோட அமைப்பை வச்சு தான் சொல்லுவேன். இந்த பறவைகள் மிருகங்களுக்கு இந்த கிரகங்கள் காரணம் இருக்குது, இது பஞ்சாங்கத்திலே இருக்குது, காரணம்னு ஒரு யோகமே இருக்குது. சரியா, ஒரு அமைப்பு இருக்குது, பஞ்ச அமைப்பு, பஞ்சாங்கம், பஞ்ச அங்கம். அங்கம்னா என்ன? அமைப்புன்னு அர்த்தம். உடலில் பல அங்கங்கள் இருக்குல்ல, அது மாதிரி பஞ்ச அங்கங்கள், ஐந்து விதமான அங்கங்களில் கரணம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பறவை இருக்குது, மிருகங்கள் இருக்குது, இது ரெண்டையும் சேர்த்து கரணம்னு சொல்லியிருக்கிறோம். அதுபோக படுபச்சின்னு ஒன்று இருக்குது, அது பச்சி சாஸ்திரம், பறவைகள் தங்களுக்குள்ளே பேசிக்கிறோம், அதுவும் இருக்குது. கும்பராசிக்கு அந்த பலனையும் சொல்லலாம், படுபச்சி பலனையும் சொல்லலாம். சரியா நேர்களே? பறவைகள் காகம், ஆந்தை, மயில், இப்படி சில பறவைகள் இருக்குது. அந்த பறவைகளை வச்சும் பலன்கள் சொல்லலாம். அஞ்சு பறவைகள் இருக்குது. நான் இன்னொரு நாள் வேணால் அதுக்கு சொல்கிறேன். நான் இது வந்து ஜென்ரலாக சொல்கிறேன். நான் இந்த காமதேனு, குதிரை, ஆமை, ஆந்தை, ரெட்டை யானை, இந்த ஐந்து மிருகங்கள், இந்த ஐந்து மிருகங்களை நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லைன்னா இந்த ஐந்து மிருகங்களோட சிலைகளை நீங்கள் வாங்கி வீட்லேயோ தொழில் பண்ணுற இடத்துலையோ வியாபாரம் பண்ணுற இடத்துலையோ உத்தியோகம் பண்ணுற இடத்துல வச்சாலும் சரி, உங்களுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கும். சரியா, நல்லது நடக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கிறேன். என்ன சொன்னாலும் சரி, வேத ஜோதிடத்தை விட்டு வரக்கூடாது. வேத ஜோதிடங்கிறது முக்கியம், வாய்ப்பாடு ரொம்ப முக்கியம், பேசிக் கரெக்டாக இருக்கணும். ஸோ ஆமை சிலை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன அமைப்பில் கொடுக்கும், புதனோட அனுக்கிரகம் கிடைக்கும், படிப்பு நல்லபடியாக வரும், உயர்கல்வி நல்லபடியாக இருக்கும், ஆள் நல்ல சிந்தனை சிற்பியாக இருப்பீங்க. வடகிழக்கு மூலையில் ஆமை சிலையை வை ஆமை சிலையை வைக்கலாம். அடுத்து ஆந்தை, ஆந்தையை பற்றி ஆரம்பிச்சு, ஆமாம் ஆந்தை சிலை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆந்தை வந்து மகாலட்சுமியோட அமுக்கம். ஸோ சுக்கிர தோஷம் வந்து சரியாக போயிடும். சரியா, சுக்கிர தோஷம் வந்து உங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு சுக்கிரன் கெட்டு போயிருப்பார். ராசி லக்கணத்துக்கு மூணு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருப்பார். மறைஞ்சார்னா நல்ல விதமாக இருக்காது. ராசிக்கு மூணாம் இடம் மேசத்துலேயும் எட்டாம் இடம் கன்னியிலையும் மீசம் அடைஞ்சார்னா நல்லா இருக்காது. அதுபோல் மேச லக்கணம் ரிஷப லக்கணத்தில் கும்பராசியில் பிறந்தாலும் சுக்கிரன் வந்து நல்லபடியாக இருக்க மாட்டார். அதுபோல் சுக்கிரன் ராகுவோட சேர்ந்தாலும் நல்ல விதமாக இருக்காது. ஸோ சுக்கிரன் கெட்டு போனவர்கள் வந்து ஆந்தை சிலையை வாங்கி வீட்டில் வைக்கலாம். சரியா, இல்லைன்னா ஆந்தை படத்தை வாங்கி வைக்கலாம், ஆந்தையை பார்க்கலாம். ஆந்தையை காலையில் பார்த்தோம்னா அதிர்ஷ்டம். ஆனால் ஆந்தை வந்து அந்த அளவு பார்க்க முடியாது. எங்கேனாச்சும் கிராமப்புறம் ஒரு அடர்த்தியான இடங்கள், மரம் அடர்த்தியான இடங்களில் தான் ஆந்தையை பார்க்க முடியும்.
ஆந்தைக்கு வந்து பகலில் கண்ணு தெரியாதும்பாங்க, இரவில் தான் கண்ணு தெரியும்பாங்க. ஸோ ஆந்தை சிலை வாங்கி வைக்கிறது ரொம்ப விதமாக பார்க்கப்படுகிறது. பூஜை அறையிலும் வைக்கலாம், இல்லைனா நம்ம ஷோகேஸில் கூட வாங்கி வைக்கலாம், இல்லைனா ஃபோட்டோ கூட வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து வந்து ரெட்டை யானை, ரெண்டு யானைகள் சே இருக்கு சேர்கிற மாதிரி, ஒன்றை ஒன்று பார்க்குற மாதிரி, சரியா? தன்னைத்தானே வணங்கிக்கிட்டு இருக்கும் ரெட்டை யானைகள். ரெட்டை யானைகள் வைக்கிறது ரொம்ப விதமாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் அதிகமாகும். ரெட்டை யானை சிலைகள் வீட்டில் வாங்கி வச்சிங்கன்னா கையில் காசு பணம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் மனிதனாக வாழுறதுக்கு அனைத்து தகுதியிலும் யானை கொடுக்கும். யானை வந்து குணத்தில் வந்து வலுவாக இருக்கும். குணம் வந்து யானையின் குணம் நல்லது. அதேமாதிரி யானை ப பழி வாங்குறதா இருந்தாலும் பழி வாங்கிரும், நேரங்காலம் பார்த்து பழி வாங்கிரும். ஸோ யானை, ரெட்டை யானை குருவின் அங்கமாக பார்க்கப்படுகிறது. குரு கெட்டு போனவங்க வந்து கும்பராசியில் ரெட்டை யானையை வாங்கி வைக்கலாம். சரியா? ரெட்டை யானையை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்குது. அதுக்கு வழிபாடும் பண்ணலாம். குரு தோஷம், குரு கெட்டு போயிருப்பார். உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி. குரு கெட்டு போனார்னா என்ன, பணமே இருக்காது, கடன் வாங்கிட்டே இருப்பானுங்க. சரியா? ரெண்டாம் இடம் கெட்டு போயிடும். ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. பணம் கையில் கை பணப்பழக்கம் இருக்காது. பதினொன்றாம் ப பதினொன்றாம் இடம் வர்ற பணம் வந்து செலவாகிட்டே இருக்கும், லாபமாக இருக்காது. சேமிப்புன்னு என்ன சார்? லாபம் தானே. லட்ச ரூபா சம்ப லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், ஒரு நாற்பதாயிரம் செலவாகி மீதி அறுபதாயிரம் இருந்துச்சுன்னா லாபம். லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம், சரியா? ஒன் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபா செலவாயிருச்சு, இருபதாயிரம் கடன் வாங்குறோம்னா அது நஷ்டம். ஸோ குரு கெட்டு போனவர்களுக்கு நஷ்டம் அதிகமாக வரும், கடன் அதிகமாக வாங்குவாங்க, டெபிட் அதிகமாக போகும். அதனால் நீங்கள் ரெட்டை யானை வாங்கி வச்சிங்கன்னா கடன் பிரச்சனை தீரும், கடன் வாங்காமல் இருக்கலாம், கையில் காசு பணம் தங்கும், குருவோட அனுக்கிரகம் கிடைக்கும், குரு அருள் திருவருளாக மாறும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ குரு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல தான் இருக்கிறாரு, கூடுதல் பலன்களை கொடுப்பாரு. சரியா நேயர்களே? ஸோ அதனால் ரெட்டை யானை வாங்கி வைக்கிறதுனால குரு தோஷம் நீங்கும். குரு கெட்டு போயிருப்பார் ஜனன ஜாதகத்தில். பொதுவாக கும்ப லக்கணம் கும்பராசி நல்லா இருக்காது. கும்ப லக்கணத்துக்கு குரு ரெண்டு பதினொன்று கூட இருந்தாலுமே மாரகாதிபதி தான், மாரக ஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள் கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா அவர் ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. கும்ப ராசியில் மீன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா லக்கணாதிபதியாக வருவார். சரியா? லக்கணாதிபதியாக வருவார், ஒன்று பத்து கூட வருவார், ஓரளவு பரவாயில்ல. ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூட வருவார், ஓரளவு பரவாயில்ல. சரியா? மீன லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார் குரு. மேச லக்கணம் பரவாயில்ல. ரிஷப லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மிதுன லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கடக லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சஷ்டாஷ்டமாக இருந்தாலுமே கடக லக்கணத்துக்கு அவர் வந்து ஆறு ஒம்பது கூடியவன் வருவார், பாக்கியாதிபதி வருவார். லக்கணத்துக்கு ஒம்பது கூடியவன் வருவார், ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவன் வரதுனால மூணு ஆதிபத்தியம் நல்லா இருக்கிறதுனால சில நல்ல பலன்களை கொடுப்பார், யோக பலன்களை கொடுப்பார். சிம்ம லக்கணம் பரவாயில்ல, நல்ல அமைப்பு தான். சிம்ம லக்கணம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. இவங்க தான் சிறப்பாக இருப்பாங்க. சார் நான் சிம்ம லக்கணம் கும்பராசியில் பிறந்தேன், கையில் காசு நல்லா இருக்குது சார் அப்படி சொல்லுவாங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பொதுவாக சிம்ம லக்கணத்தில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு வாரி வழங்குவார். அடுத்து கன்னியா லக்கணம் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, சஷ்டாச அமைப்பு. துலா லக்கணமும் சரியாக பலன்களை கொடுக்க மாட்டார். விருச்சிக லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். விருச்சிக லக்கணம் சிம்ம லக்கணத்துக்கு வாரி வழங்குவார் குரு. விருச்சிக லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கும்பராசிக்கு வந்து குரு வாரி வழங்குவார். அடுத்து தனுசு லக்கணம் மத்தியம பலனை தான் கொடுப்பார். மகர லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார், நீசமடைவார். லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலுமே சிறப்பாக பார்க்கப்படாது. ஸோ இப்படி சில விஷயத்தில் வந்து குரு பாதிக்கப்பட்டு நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். கும்பராசியில் மட்டும் பிறந்தால் மட்டும் குரு நல்ல பலன்கள் கொடுக்க மாட்டார். சில குறிப்பிட்ட லக்கணத்தில் பிறக்கணும், அதான் கர்மா. இதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. சரியா? நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தால் எந்த கிரகம் எப்படி வேலை செய்யும், அதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு வந்து குரு திசை வரப்போகிறது கிடையாது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேணால் குரு திசை வயசான காலத்தில் வரும். சுவ சதய நட்சத்திரத்தில் வரப்போகிறது கிடையாது. புரட்டாதிக்கு சத்தியமாக வராது, கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிடும். பத்து பத்து பதினஞ்சு வயசுக்குள்ளே குரு திசை முடிஞ்சிடும். புரட்டாதி பிறக்கும்போது குரு திசையில் தான் பிறப்பீங்க. ஸோ பருவத்தில் வந்து உங்களுக்கு குரு திசை வராது. ஆனால் குரு புத்தி வந்து வேலை செய்யும். சரியா? உங்களுக்கு சுக்கிர திசையில் குரு புத்தி நல்லா இருக்காது, சூரிய திசையில் குரு புத்தி நல்லா இருக்காது, சந்திர சந்திர திசையில் குரு புத்தி நல்லா இருக்காது, செவ்வாய் திசையில் குரு புத்தி நல்லா இருக்காது, புதன் திசையில் குரு புத்தி சுத்தமாக நல்லா இருக்காது. புதன் திசை சுக்கிர திசையில் குரு புத்தி நல்லா இருக்காதுங்க. ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். புதன் திசை சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு குரு புத்தி நல்லா இருக்காது. அப்படி நல்லா இருக்கணும்னா நீங்கள் சில நல்ல லக்கணத்தில் பிறந்திருக்கணும். நான் சொன்ன மாதிரி சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்து அவர் நல்ல அமைப்பில் இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பாரு. இதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் நான். சரியா? ஏன்னா குரு புத்திங்கிறது ரொம்ப முக்கியம். குரு ரொம்ப முக்கிய முக்கியமான கிரகம். குரு இருந்தால் தான், குரு அருள் இருந்தால் தான் திருவருளுக்கு இருக்கும். நீங்கள் சிறப்பாக இருக்கணும்னா குரு நல்லா இருக்கணுங்க கும்பராசிக்கு. ரைட் நேயர்களே. ஸோ இப்போ ஐந்து விதமான மிருகங்களை சொல்லியிருக்கிறேன். இதில் மிருகங்கள் வந்து ரெண்டு, குதிரையும் யானையும் மிருகங்கள். ஆமை வந்து ஒரு ஊர்வன, ஒரு பிராணி. ஆந்தை, அடுத்து என்னென்னு சொன்னேன், காமதேனு. ஆமாம், காமதேனு ஒரு மிருகம்தான். காமதேனு, ரெட்டை யானை, குதிரை மூணுமே மிருகங்கள். ஆமை வந்து ஒரு பிராணி, ஆந்தை ஒரு பறவை. ஸோ இந்த ஐந்து விதமான உயிரினங்கள், ஐந்து விதமான சிலைகள், உயிரினங்கள் உள்ள சிலைகளை வாங்கி வீட்டில் வச்சாலும் சரி, ஃபோட்டோ வாங்கி வச்சாலும் சரி, உங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த நவராத்திரி குழுவில் கூட வைப்பாங்க சில பேர். நவராத்திரி குழு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பொருட்கள் இந்த சிலைகள்லாம் இருக்கும். சரியா நேரில் இந்த சிலைகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். வழிபாடு பண்ணுவாங்க. அந்த ஒன்பது நாள் வழிபாடு பண்ணுறது நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் நவராத்திரி குழு வச்சிங்கன்னா அந்த குழுவில் இந்த சிலைகளெல்லாம் வாங்கி வைங்க, சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள் நேரில். நிறைய பேசலை நான், ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு யோகமான ஒரு அமைப்பை சொல்லியிருக்கிறேன். இந்த ஐந்து சிலைகளை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஐந்து மிருகங்களுடைய சிலைகள் வாங்கி வீட்டில் வச்சு ஷோகேஸில் வச்சாலும் சரி, பூஜை அறையில் வச்சு பூஜிச்சாலும் சரி, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தனியாக இதுக்கெல்லாம் அபிஷேகம், ஆராதனை, பூஜையெல்லாம் வேண்டாம். பொதுவாக வச்சுக்கிட்டு அப்படியே அதை பூஜிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா மிக சிறப்பு தான். டெய்லி பார்க்குறது மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆந்தியை பார்த்தா மகாலட்சுமியோட அனுக்கிரகம், குதிரையை பார்த்தா சூரியனோட அனுக்கிரகம், காமதேனை பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட சந்திரனோட அனுக்கிரகம், ஆமையை பார்த்தீங்கன்னா புதனோட அனுக்கிரகம், ரெட்டை யானையை பார்த்தீங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம். ஸோ நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு, அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.